இவர் எப்ப வந்தாரு? என்னங்க என்னங்க என்னங்க, கூப்பிடுறது கேக்குதா இல்லையா? என்னாச்சு? தூங்கும் போது சின்னதா ஒரு கிளாஸ் விழுந்தா கூட அந்த சத்தம் போடுவாரு. தூங்குறப்ப வீடு அமைதியா இருக்க முடியாதான்னு. இன்னைக்கு இந்த கத்து கத்துற, அதுவும் காத்து பக்கத்துல இருந்து கத்துற, மனுஷன் ஊங்க மாட்டேங்கிறாரு, ஆங்க மாட்டேங்கிறாரு. எங்க போனாரு, எப்ப வந்தாரு, ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. கதவு பூட்டி தான் வச்சிருந்தேன், என்ன எழுப்பாம எப்படி வீட்டுக்குள்ள வந்தாரு? ஒருவேளை பொண்ணுங்க யாராவது திறந்து விட்டுருப்பாங்களோ?
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
வணக்கம் குருநாதா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
காத்தியாயினி,
வணங்குகிறேன் குருதேவா. குருதேவா, நாக தேவதை இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஊருக்கும் இந்த நாக கோவிலுக்கும் விமோச்சனம் கிடைக்கும்னு சொன்னீங்க. நந்தவனத்து இளவரசியோட ஆவியோட அட்டகாசத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும்னு சொன்னீங்க. நாகதேவதை வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு? ஏன் இன்னும் எதுவும் நடக்கல?
அதுக்கு நாக தேவதை தன்னை ஒரு நாக தேவதைன்னு உணரணும் காத்தியாயினி.
என்ன சொல்றீங்க குருதேவா? நாக தேவதைக்கே தான் ஒரு நாக தேவதைன்னு தெரியாதா?
அதுதான் காலத்தோட சூழ்ச்சி, நந்தவன இளவரசியோட சாபம்.
என்ன சொல்றீங்க குருதேவா? ஒரு சாதாரண மனுஷியால நாக தேவதைக்கே சாபம் கொடுக்க முடியுமா? இது எப்படி சாத்தியம்?
கொடுக்க முடியும். ஏன்னா அவ நாகங்களை, நாக தேவதைய பரம்பரை பரம்பரையா வணங்கிட்டு வந்தவ. அந்த குடும்பத்தோட கடைசி வாரிசு. அவங்களோட எல்லா புண்ணிய பலன்களும் அந்த நந்தவனத்து இளவரசி கையில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நந்தவனத்து இளவரசியும் நாகதேவதையோட பக்த தானே. கடவுளே பக்தைக்கு முன்னாடியும் பக்திக்கு முன்னாடியும் நிறைய தடவை தோத்து போயிருதுண்டு.
குருதேவா, நமக்கு நேரம் இல்ல குருதேவா. இனி இப்படியே போச்சுன்னா எதிரிங்க நம்மள ஒட்டு மொத்தமா அழிச்சிடுவாங்க.
காத்தியாயினி, நாகதேவதை வந்துட்டா. ஆனா இந்த பிறவியில அவ நாகதேவதையா வராளா இல்ல மனித ரூபத்திலேயே நாகதேவதையோட சக்தியோட பிறந்திருக்காளான்னு நம்ம யாருக்கும் தெரியாது. அத வர்ற பௌர்ணமி தான் தீர்மானிக்கணும். அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி நாகதேவதைக்கு நடந்ததெல்லாம் நம்ம தெரிய வைக்கணும்.
குருதேவா, இப்பவே காலம் கடந்து போச்சு. நந்தவனத்து இளவரசியோட அட்டூழியங்களோ அராஜகங்களோ அதிகமாயிடுச்சு. இந்த ஊர்லயும் சரி, அந்த பங்களாலையும் சரி, நாங்க நாக வம்சத்து கோவில்லையும் சரி, நம்மளால சுதந்திரமா நடமாட முடியல. ஏன் அவளோட அதீத சக்தி நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்கு?
ஏன்னா அணைய போற விளக்குதான் நல்லா எரியும்.
குருதேவா, உலகத்திலேயே ரொம்ப பலம் வாய்ந்த நாக வம்சம் எப்படி ஒரு சாதாரண மனுஷியான நந்தவனத்து இளவரசியோட சாபத்துக்கு உள்ளாச்சு? அந்த ஒரு மனுஷியோட சாபத்தால இந்த ஒட்டுமொத்த நாக பரம்பரையுமே பாதிக்கப்பட்டிருக்கும். இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு
காத்தியாயினி, ஒவ்வொரு வினாவா கேளு. மொத்தமா கேட்டா நான் எப்படி சொல்றது? சரி, உனக்கான கதைய நான் சொல்றேன், கேளு. ஏன்னா நீ தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இனி நடக்க போற இந்த நந்தவனத்து இளவரசிக்கும் நாக வம்சத்துக்கும் இடையிலான இந்த போர்ல உன்னோட பங்கு ரொம்பவே முக்கியமானது. சரி, சொல்றத கவனமா கேளு, மனசுல பதிய வச்சுக்கோ. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நந்தவன கோட்டையில நந்தவனத்து வம்சத்து ராஜாவும் ராணியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரெண்டு பேருமே சிவபக்தையா தான் இருந்தாங்க. ராஜா கம்பீரமா, ராஜாங்கிறதுக்கு அடுத்த வார்த்தை எந்த ஒரு குற்றமும் சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மனசும் வீரமும் மக்கள் மீது அன்பும் அக்கறையும் உள்ள ஒரு ராஜாவா இருந்தாரு. ராஜாதான் அப்படின்னா அங்க இருந்த ராணி மக்களுக்காகவே தான் வாழ்க்கைய அர்ப்பணிச்சவங்க. தான் கணவனுக்கு அடுத்தபடியா தன்னோட நாட்டு மக்களோட நலன் தான் முக்கியம்னு முழு நேரமும் பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபட்டு வந்தாங்க. இந்த நந்தவனத்து ராஜா ராணிக்கு 2 ஆண் குழந்தைகள் இருந்தாங்க. தேவர்களும் தோத்து போயிடுவாங்க அவங்க அழகுல. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு ராஜாவுக்கு ஒரு ஆசை வந்தது. என்னதான் 2 மகன்கள் இருந்தாலும் தனக்குன்னு ஒரு பெண் குழந்தை இல்லையேன்னு ஏங்க ஆரம்பிச்சாரு. ராஜா தன்னோட ஆசைய தன்னோட ராணி கிட்ட சொல்ல அந்த ஆசை ராணியோட மனசுலயும் துளிர்விட ஆரம்பிச்சது. தேவர்களும் வாழ ஆசைப்படுற அந்த நந்தவனத்து கோட்டையில ராஜாவும் ராணியும் ஒரு பெண் மகளுக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்காக நிறைய பூஜைகள் பண்ணாங்க. அப்பதான் ராஜாவோட மந்திரி சொன்னாரு, அதுக்குன்னு தனியா ஒரு பூஜை இருக்கிறதாகவும் அந்த பூஜையை பண்ணா கண்டிப்பா பெண் குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க. அப்படி ராஜா தன்னோட மகளுக்காக பூஜை புனஸ்காரங்களை பண்ணிக்கிட்டு வரப்ப என்னதான் சிவபெருமான் மனசு வச்சா குழந்தை கிடைக்கும்னு விட்டுறாரு. ஆனா ராணி என்ன நடந்தாலும் சரி தனக்கு ஒரு பெண் குழந்தை கிடைச்சே தீரணும்னு அவங்க மந்திரி சொல்ற எல்லா காரியங்களையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அது தேவி அப்புறம் சிவன் மட்டும் இல்ல, கெட்ட வழியில சாத்தான வழிபடுற முறையா இருந்தா கூட அதையும் பின்பற்ற தயாரா இருந்தாங்க. அந்த ஒரு நிலைமையில தான் ராஜாவுக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல உன் மனைவி மூலமா உருவாகிற குழந்தை உன்னையும் உன் சாம்ராஜ்யத்தையும் உன் நாட்டு மக்களையும் இந்த நந்தவனத்து கோட்டையே அழிச்சிடும்னு சொல்லுச்சு. அது மட்டும் இல்லாம மனைவி மூலமா இல்லாம அவருக்கு ஒரு பெண் குழந்தை வரும்னு, அந்த பெண் குழந்தை அந்த நாட்டையே செழிக்க செய்வானோ, அந்த பெண் குழந்தைய தேவி துர்கா தேவியா நினைச்சு கொண்டாடணும்னு அந்த கனவுல சொல்லப்பட்டுச்சு. ராஜா சிவபெருமானே தன்னோட கனவுல வந்து இந்த எல்லா தகவல்களையும் சொன்னாருன்னு நம்ப ஆரம்பிச்சாரு. அந்த ஒரு சமயத்துலதான் ராஜாவும் ராணியும் வேட்டையாட காட்டுக்குள்ள போனாங்க. ராஜா வேட்டையாட போனாரு. ராணி தான் வந்தே திருவென்னு அடம் பிடிச்சு போனாங்க.
அன்பே, ஒவ்வொரு முறையும் வேட்டையாட வரும்போது கூட வந்தே தீருவேன்னு அடம் பிடிக்கிற. இது எத்தனை நாளைக்கு நல்லதா முடியும்னு எனக்கு தெரியல. வீட்டில இருந்து ஓய்வெடுனா கேட்கறதும் இல்ல.
இல்லை அரசே, நேற்று என் கனவில் ஒரு குழந்தை கிடைப்பதாக நல்ல கனவு கண்டேன். இன்று நான் அதை இழப்பதாக இல்லை.
ஒவ்வொரு முறையும் இதையே தான் சொல்கிறாய். பார்க்கலாம். ஓடும் தண்ணீரில் குழந்தை குவா குவா என்று அழுது கொண்டே அப்படியே மிதந்து வரப்போகிறதா என்ன?
யாருக்கு தெரியும் அரசே, வந்தாலும் வரலாம். அரசே, குழந்தை போல அழுது என்னை ஏமாற்ற வேண்டாம்.
தேவி, நான் ஏன் உன்னை ஏமாற்றப் போகிறேன்? இதோடு 3 மாதங்களாக இவ்வாறு ஒவ்வொரு முறை வேட்டையாடும் போதும் என் துணைக்கு வந்து நின்று கொள்கிறாய். உனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று நானும் உனக்கு துணைக்காக நின்று கொள்கிறேன். இப்படியே இருந்தால் உங்கள் அரசன் வேட்டையாடுதல் என்றால் என்ன என்று கேட்கும் அளவுக்கு ஆகிவிடுவேன். எதிரி நாட்டவர் வந்தால் போர் பயிற்சி செய்தால் தானே எதிர்த்து போரிட முடியும். இல்லையெனில் அனைத்தையும் மறந்து விடுவேன்.
ஆம் அரசே, நீங்கள் மறந்துதான் விடுகிறீர்கள். எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று கேட்டு எத்தனை நாளாயிற்று?
தேவி, தினமும் அதற்கு முயற்சி செய்து கொண்டுதானே இருக்கிறேன்.
போதும் உங்கள் வீண் வாதம். இன்று என் உள்மனம் கூறுகிறது, கண்டிப்பாக எனக்கு குழந்தை பாக்கியத்தை அந்த ஈசன் தருவார்.
ஈசன் தான் ஏற்கனவே தந்தருளி விட்டாரே.
இல்லை இல்லை, எனக்கு ஈசன் பெண் குழந்தையை தந்தருளியே தீருவார்.
இதோ பார்தேவி, ஒரு பொருள் கிடைத்தது எனில் மகிழ்ச்சியாயிரு, கிடைக்கவில்லை எனில் அதற்கும் நன்மைக்கே என்று நினைத்துவிட்டு அதற்கும் சந்தோஷப்படு.
அரசே, குழந்தைகளும் சத்தம் கேட்கிறதல்லவா?
ஆம், எனக்கும் கேட்கிறது.
அரசே, இக்குழந்தையை நாம் எடுத்து செல்லலாமா?
என் கனவில் இறைவன் கூறிய குழந்தை இதுதானா? எனில் என் மனைவியின் வயிற்றில் குழந்தை வரும் என்று கூறினாரே, ஒருவேளை அது வரவில்லை எனில் நன்மைக்குத்தானே. ஈசனே நன்றி ஐயா. ஓம் நமச்சிவாய. ஈசனுக்கு நன்றி கூறு.
பிறகு கூறிக்கொள்ளலாம். குழந்தையை எடுத்துக்கொண்டு செல்லலாம். நந்தவனத்து அரசர் தன் கனவில் வந்தது போல தன் மனைவியின் வயிற்றின் மூலம் வரும் குழந்தை தன் ராஜ்யத்தின் அழிவிற்கு காரணமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு தனக்கு இறைவன் மூலம் அனுப்பி வைக்கப்பட்ட இந்த குழந்தையை தெய்வ குழந்தை என நினைத்து வளர்க்க நினைத்தான். ஆனால் இந்த நேரத்தில் ராணி கர்ப்பமுற்றிருந்தாள். அது ராணிக்கும் ராஜாவுக்கும் தெரியவே இல்லை.
வணக்கம் குருவே.
வணங்குகிறேன் அரசே. தங்கள் விருப்பம் போல ஈசன் பெண் குழந்தையை தந்தருளிவிட்டான் போலிருக்கிறதே.
ஆம் குருவே, பிறந்த குழந்தைக்கு தாய் தகப்பனையும் தாய் தகப்பனுக்கு பெண் குழந்தையையும் இறைவன் அருளிவிட்டார்.
இக்குழந்தை இந்த அரண்மனைக்குள் வந்த நேரம் இந்த அரண்மனை செல்வத்தில் செழித்து ஓங்கும். இயற்கை வளங்கள் நிரம்பி உன்னை ஆசீர்வாதம் செய்யும். உன் நாட்டு மக்கள் அனைவரும் இன்புற்று களிப்புற்று சந்தோஷமாக வாழ்வார்கள். அரசே, நாம் சிறிது நேரத்திற்கு பிறகு நாகக்கோயிலில் சந்திக்கலாம். அரசியாரே, தாங்கள் தங்கள் பெண் குழந்தையுடன் மகிழ்ச்சியாயிருங்கள். வணங்குகிறேன் குருவே. நேரமாகிறது. என் குழந்தைக்கு ஆகாரம் புகட்ட வேண்டும். சென்று வருகிறேன். ஆம், பேசிக் கொண்டிருந்ததில் நேரம் சென்றதே தெரியவில்லை. ராணியாரின் மனது தாய்மனம் அல்லவா? அதனால் குழந்தையை பற்றி சரியான நேரத்தில் சரியான விதமாக யோசிக்கிறது.
நீ சிவன் கோயில் பூசாரி அல்லவா? என் வழியில் குறுக்கீடு செய்து தவறு செய்து விட்டாயே.
என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு. எனக்கு உடலெல்லாம் எரிகிறது. என்னை விட்டுவிடு.
உன்னை இவ்விடத்திலிருந்து எந்த சக்தியாலும் காப்பாற்ற முடியாது.